Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. 2023 புக் my ஷோவில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ரெக்கார்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது அவங்க சில விஷயங்கள்லாம் வந்து இப்போ ஓப்பனாக வந்து வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. மோஸ்ட் புக்குடு டிக்கெட்ஸ் இந்திய லெவலில் 2023ல எந்தெந்த படங்கள்லாம் புக் my show ஆப்பை பொறுத்த வரைக்கும் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்கு லிஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா அந்த விவரங்கள் இப்போ வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த பட்டியலில் டாப் 5 லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அஃபிஷியலாக வெளியில் வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா பத்தான் படம், அதாவது நம்ம ஷாருக் கானுடைய பத்தான் படம் ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆன படம் வந்து கணக்கு எடுத்துக்கப்படலை. அது சம் டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்றதுனால அது ஏதோ சம்திங் அவங்க சொல்கிறாங்க, அது வந்து அந்த கணக்கில் வராது, அதனால அதை எடுத்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த படத்தை தவிர்த்துட்டு மற்ற படங்களோட லிஸ்ட் இப்போ வெளியே இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது ஜவான் திரைப்படம், 12.2 மில்லியன் டிக்கெட்ஸ் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா வெறும் புக் my ஷோவில் மட்டும் அது புக்கிங் ஆகிருக்கான். ரெண்டாயிரத்துல காபர், ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா 10.9 மில்லியன் சொல்லிட்டு அதில் வந்து டிக்கெட் புக்கிங்காக இருக்குது. மூணாவது இடத்துல தலைவருடைய ஜெயிலர் திரைப்படம் 9.25 மில்லியன் டிக்கெட் புக்கிங்காக இருக்குது. நாலாவது இடத்துல அனிமல் திரைப்படம் 8.7 மில்லியன் டிக்கெட் புக்கிங்காக இருக்குது. அஞ்சாவது இடத்துல லியோ திரைப்படம் 6.7 மில்லியன் டிக்கெட் புக்கிங்காக இருக்குது. இதில் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த 5 திரைப்படங்களில் முதல் 4 திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது Jawan, Gadar second part, Jailer, Animal, இந்த 4 திரைப்படங்களும் 650 கோடிக்கு மேலே அந்த பாக்ஸ் ஆஃபீஸில் வசூலை குவிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இதில் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய அஞ்சாவது படமான லியோ திரைப்படம் 600 கோடி அது வசூல் குவிக்கல அப்படின்றது இந்த இடத்துல நம்மளால உறுதி செய்ய முடியுது, புக் my ஷோவுடைய ரிப்போர்ட்ஸ் மட்டுமே வச்சு பார்க்கும்போது அப்படின்றது இந்த இடத்துல நமக்கு தெளிவாக தெரியுது. ஸோ இதன் மூலியமாக அந்த பெரிய சர்ச்சை ஒன்று வந்து பார்த்தீங்களா, லியோ படம் வந்து ஜெயிலர் படத்தை முந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி இதன் மூலியமாக நம்மளால வைக்க முடியுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு படத்தோட டிக்கெட்டு டிஃபரன்ஸ் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட 3 மில்லியன் டிக்கெட்ஸ் மேலே அந்த டிஃபரன்ஸ் வருது. ஜெயிலர் திரைப்படத்துக்கு 9.25, லியோ படத்துக்கு 6.7 மில்லியன் தான் இருக்குன்னும் போது அதுவும் 615 மில்லியன் மேலே அது தொடலை, அது போகலை அப்படின்னும் போது இங்கேயே அடிபட்டு போகுது அந்த விவாதம். ஸோ ஜெயிலர் திரைப்படத்தை என்னைக்குமே லியோ படம் முறியடிக்கல அப்படின்றது இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இதை பத்தி நம்மளுடைய கமெண்ட் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.